என்னாலதான் வந்து கடையநல்லூர் ஊரோட மானமே போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. சோ உங்க மானம் என்னங்கிறத நான் சொல்லட்டுமா? இதனால கடையநல்லூர் மானம் போகல,
என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வாழ்த்துக்களும். என் பேரு தமிழ் சார்ந்தது, இந்த கடையநல்லூரை சார்ந்தது. சரிங்களா? கடையநல்லூர் நகரத்தை சார்ந்தது. கடந்த சில நாட்களாக வந்து ஒரு முஸ்லீம் சகோதரி, ஒரு பெண்மணி, தன்னுடைய தாயை போய் மிரட்டியதாக அவங்க இன்ஸ்டாகிராம்ல அவங்களுக்கு உண்டான விருப்பமான உள்ள ஆடல் பாடல் இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய விருப்பம் விருப்பம் சார்ந்த உள்ள பதிவுகளை வந்து வலைத்தளங்கள்ல பதிவு போட்டு அவங்க பிரபலமாகறாங்க. அது அவங்களுடைய விருப்பம். அப்படி பிரபலமாகிறத போய் தன்னுடைய தாயிட்டம் போய் இதெல்லாம் போடக்கூடாது, வைக்கக்கூடாது, அதை வந்து உன் பிள்ளைகிட்ட சொல்லி கண்டிச்சு வை அப்படி இப்படின்னு யாரோ போய் சொல்லி மிரட்டியதாகவும், அவங்க தாய் வந்து அந்த பொண்ணுக்கு அந்த தகவலை கொடுத்த உடனே அந்த பெண்மணி வந்து சகோதரி வந்து உடனே கோவப்பட்டு, என்னடா நான் சொல்றதுனாலதான், நான் இப்படி பண்றதுனாலதான் கடையநல்லூர் வந்து கேவலப்படுறதா, அதுக்கு முன்னாடி இப்படிலாம் நடக்கலையா, வெட்டி கொல்லலையா, வெட்டி கொண்டு போய் போடலையா, ஆஹ் என்னமோ சொல்லிச்சேன் பல விஷயங்கள். அதாவது ஒன்று ரெண்டு வரிசை வரிசைப்படுத்தி சொல்லிச்சு. அதனால கேவலப்படாதது, அதனால கேவலப்படாதது, இப்படி அதனால அதனால அதனாலன்னு சொல்லி இப்ப நான் செஞ்சதுனாலதான் கேவலப்பட்டுருச்சா, நான் புர்கா போட்டு தான் பண்றேன், நான் புர்கா போட்டு தான் பண்றேன், நான் ஆடணும்னா பாடணும்னா அல்லா அது ஏ அப்படி இல்லை, ஆஹ் நான் புர்கா போட்டு தான் பண்றேன், நான் அல்லாவை குறை சொல்லணும், இஸ்லாத்தை குறை சொல்லணும், நபிகளை குறை சொல்லணும், இதெல்லாம் சொல்லிச்சு. இன்னும் ரெண்டு விஷயத்தை அந்த பொண்ணு சொல்லலை. என்ன தெரியுங்களா? சொல்லிடுறேன், நான் அதை சொல்லிடுறேன். இதெல்லாம் கேவலப்பட்டுச்சுல்ல, இந்த கேவலத்துல ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு, அதை அந்த பொண்ணு சொல்லிருக்கணும், அந்த பொண்ணு சொல்லலை. இந்த இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் நான் கூட அந்த பொண்ணுடைய தாயை போய் மிரட்டினாங்கல்ல, அவங்கள கடிச்சுதான் நான் பதிவு போட்டேன். எதுக்குடா அவங்க தாயை போய் மிரட்டுறீங்க, சொந்த பந்தங்களை யாராவது விட்டு அழகான முறையில சொல்ல சொல்லியிருந்தா கூட அவங்க மகளுக்கு தகவல் கொடுத்து தகவல் கொடுத்து அந்த பிள்ளையை சரி பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமே அப்படின்ற எண்ணத்துல நான் அந்த ஒரு பதிவை போட்டு என் சமுதாயத்தை எவன் மிரட்டினானோ அந்த நாய்களை போட்டு நான் வந்து திட்டி பதிவு போட்டேன். இது வந்து சில பேர் ஆதரிச்சு பதிவு போட்டாரு அப்படின்ற சிந்தனையும் வரலாம். ஏன்னா எந்த ஊர்லயுமே நடக்காத விஷயத்தை இந்த பொண்ணு புதுசா கடையநல்லூர்ல நடக்குது அப்படின்னு சொல்லிச்சு இல்லையா? அதனால அந்த பொண்ணு சொன்னது எல்லாமே நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு இடையில. ஏன்னா என் வயசுக்கு தகுந்தபடி நான் பேச முடியாது, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆச்சு, சரிங்களா? அப்போ இந்த ஐம்பது அந்த பொண்ணு பிறக்கிறதுக்கு இருபது ஆண்டுக்கு முன்னாடி, அந்த பொண்ணுக்கு வயசு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசு இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி உள்ள கதையெல்லாம் சொல்லுவோம். அந்த சொன்ன எண்ணிக்கை வரிசையா ஒண்ணு ரெண்டு மூணு ஒரு எல்லா ஊர்லயும் நடக்கும்ல, சம்பவங்கள் நடக்கும் இல்லையா? அதெல்லாம் சொல்லிச்சு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க அப்படிலாம் ஆஹ் வந்து தன்னுடைய ஆஹ் மனைவியை வந்து அங்கங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படிலாம் அவன் பொண்ணு சொல்லிச்சு. சரி, எதுக்காக நான் அதெல்லாம் பேசுறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு ஒரு ரெண்டு விஷயத்த மறைச்சிச்சு. என்னதுன்னா, முதல் விஷயம், அவங்க தந்தையும் வெளிநாட்டுல தான் இருக்கிறார், அந்த பெண்ணுடைய தந்தையும் வெளிநாட்டுல தான் இருக்கிறார். அப்ப அவங்க தாய் எப்படி இருப்பாங்க?
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
மற்ற பெண்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்க இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, ஏன்னா பல இடத்துல மற்றவங்க மனைவிகள்லாம் மேயிறாங்கல்ல, அந்த லிஸ்ட்டுக்காக சொல்றேன். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா நான் ஒரு காரணம் சொல்றேன். இது இது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த பொண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஒரு பையன் இருக்கான். அந்த பொண்ணையும் மாதிரி தான் இருக்கும்.
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
சரிங்களா? நான் யார் நான் யாருன்னு சொல்லிடுறேன். ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் யார் தெரியுதா? இப்ப அவன் இருக்கக்கூடிய இடம் இந்த பெண்ணுடைய தாய் கூட இருக்கான், தாய் தந்தை கூட. இந்த பொண்ணு எங்க இருக்குது? சென்னையில வேலை பார்க்குது. இந்த பொண்ணு கடையநல்லூர்ல இல்ல. சரிங்களா? ஒரு பக்கம் இந்த பொண்ணு ரெண்டு விஷயத்துல ஒண்ணு அவங்க தாயும் இருக்கிறத மறந்துட்டு சொல்லுது. தாயை பத்தி இன்னொன்னு சொல்றேன். இந்த பொண்ணுடைய செயலும் அதுல இருக்குது. எந்த விஷயத்துல? அந்த ரெண்டு விஷயத்துல இந்த ஒரு பொண்ணு இந்த பொண்ணோட விஷயமும் அதுல இருக்குது. இதையும் அதோட சொல்லிடணும். எப்படின்னா, இந்த பொண்ணு ஒருத்தனை காதலிச்சு அவன் மாற்று மதத்தை சார்ந்தவன் நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த பையன் யாருன்னு நான் பார்த்ததில்ல, முழுசா தெரியாது. எனக்கு ஒரு சந்தேகம், நூறு சதவீதம் சந்தேகம் அது இருக்குது. அந்த பையனும் மாற்று மத பையன் தான். இந்த பொண்ணுக்காக தன்னுடைய குடும்பத்தை திறந்து தன்னுடைய மதத்தையும் அவன் திறந்து இந்த பொண்ணை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன். சரிங்களா? ஒரு குழந்தை பிறந்துருச்சு. இந்த பொண்ணு இப்படி இவங்களுடைய தாயுடைய குணம் எப்படியோ அதே குணத்துலதான் இந்த பொண்ணு இந்த பொண்ணு
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
எப்படின்னா ஆடம்பரம். நான் இதெல்லாம் என் ஊருக்காகன்றதுக்காக நான் பேசுறேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்றத கடைசியா சொல்றேன். ஆடம்பரம், கணவருக்கு கட்டுப்படுறதுன்ற ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. உன்னுடைய சுதந்திரத்துக்கு வந்து நீ எல்கை மீறி நீ பிற ஆடவரோடு எந்த அசிங்கமா தான் இருக்கிறாங்க, எந்த கணவரும் தன்னுடைய மனைவி பிறருடைய பிற ஆண்களுடைய தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுதுன்னா அவன் கண்டிக்கத்தான் செய்வான். சரிங்களா? கண்டிச்சா நீ வேலைக்கு நீ இந்த மாதிரி வேலைக்கும் இந்த சூழல்ல நீ இப்படி இருந்துகிட்டு நீ வேலைக்கு போறதும் எனக்கு பிடிக்கல, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், நான் உனக்கு சம்பாதிச்சு தர்றது உனக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தம்பியும் எவ்வளவோ சொல்லி பார்க்கலாம், கேட்கல. ஆடம்பரம், அந்த அடிச்சாட்டியம், வீட்டுக்குள்ள நின்று டான்ஸ் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணி அது அவனுக்கு அவனுக்கு பிடிக்கல. நீ என்ன தடுப்பியா, நான் யார் தெரியுமா அப்படின்னு பேசி அந்த பையன் எல்லாத்தையும் தாங்கி இருந்த அந்த பையனை இந்த பொண்ணு எங்க பக்கத்துல இருக்க அந்த அந்த ஜமாத்துடைய தலைமையகம் இந்த விவாகரத்து நடக்கும்ல, அது என் பக்கத்துல தான் இருக்குது. அந்த பையனுக்கு இந்த பொண்ணு நீ எனக்கு வேண்டாம்னு சொல்லி தன்னை நம்பி வந்தவனை காதலிச்சு தன்னை நம்பி வந்து ஒரு குழந்தையும் பெற்றதுக்கு அப்புறம் இவளுடைய அழிச்சாட்டியத்துக்காக அந்த கணவரை வேண்டான்னு சொல்லி இப்ப அவன் தன்னோட சமுதாயத்துக்கு திரும்ப போயிட்டானா போகலையான்றது தெரியல. வெளிநாட்டுல இருக்கிறதா கேள்விப்படுறேன். சரிங்களா? அவன் திரும்ப போனான்னு தெரியல. இப்ப அவன் ஒத்தையான அனாதையா நிக்கிறான். இந்த சம்பவமும் அதுல இருக்குது.
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
இவளுடைய சுயநலத்துக்காக, இவளுடைய தாண்டோத்தனமா நடக்கணும் அப்படின்றதுக்காக, இவ இஷ்டம் போல எவன்ட நான் பேசலாம் கொள்ளலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வாழணும் அப்படின்றதுக்காக நான் ஏன் தெரியுமா சொல்றேன் இத பார்த்தா உன்னையெல்லாம் ஏழு நாச்சியான்னு சொல்லி சொன்னாங்க தெரியுமா?
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
இருக்கு இருக்கு வரேன். அப்போ அந்த தன்னுடைய தன்னுடைய கணவரை வேண்டான்னு சொல்லி அவனை அனாதையாக்கி இப்ப தன் குழந்தைய தன் தாய் தகப்பன்ட்ட விட்டு, அந்த தகப்பன் யார் தெரியுமா, அந்த தாய் தகப்பன்ட்ட விட்டுட்டு இது வந்து இப்பவும் சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கு. சென்னையில தான் சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கு. சரிங்களா? இருக்கட்டும், வேலை பார்க்கலாம், தப்பு இல்லை. நீ ஒரு நல்ல ஒரு இப்போ ஒரு விஷயம் சொல்ற, ஒரு சமுதாயம் சார்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மாதிரி ஒரு பலனுள்ள விஷயமாக இருந்து அது மாதிரி வரும்போது எந்த ஊர்ல உள்ள மக்களும் எந்த சமுதாய மக்களும் அதை ஏத்துக்குவாங்க. சரிங்களா? இதை நீங்களே புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கும் ஒரு சமுதாயம் இருக்குது, உங்களுக்கும் ஒரு மத நம்பிக்கை இருக்குது. அதையெல்லாம் நீங்க மீறி வரும்போது அந்தந்த ஊர்ல அந்தந்த மதம் சார்ந்தவங்க உங்களை கேட்கத்தான் செய்வாங்க. சரிங்களா? இதை வச்சுக்கோங்க. உங்களுடைய சுதந்திரம்
எனக்கு பின்னால் லட்சக்கணக்கா என் தங்கைகள் தம்பிகள் நிற்கிறார்கள் என்கிற திமிர்.
உட்காந்து பேசிக்கிட்டு போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு, படம்லாம் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு டைமாடா உண்மையடா
எனக்கு பின்னால் லட்சக்கணக்கா என் தங்கைகள் தம்பிகள் நிற்கிறார்கள் என்கிற திமிர்.
வேலுநாச்சியார் பேர் சொன்னீங்கன்னு வச்சுக்கிட்டாங்க. இருக்கட்டும். இப்ப அந்த பொண்ணு இந்த மாதிரி நடக்குது, இப்படி எல்லாம் செயல்படுது. அம்மாக்காரி எப்படி தெரியுமா? அதுல முக்கால்வாசி அந்த அம்மாக்காரி யாரும் போய் அவங்கள மிரட்டல. சரிங்களா? ஏன் சொல்றேன் நல்லா விளங்கிக்கங்க. யாரும் போய் அவங்கள மிரட்டல மிரட்டல. ஏன்னா எனக்கு நேரடி அனுபவம் உண்டு. அந்த தாய் அந்த தாயிடம் சும்மா யதார்த்தமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். நான் வேற யாரும் இல்லைங்க. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல கொண்டாடி ஆ பெரியார் பேத்தின்னு தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறாங்களாடா சங்கிகளா, அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கீங்களா? என் வீட்டுக்கு நேர் எதிர்த்த வீடு, அங்கிட்டு இங்கிட்டு இல்ல, என் வீட்டுக்கு நேர் எதிர்த்த வீடு. கரெக்டா என் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் பதினாறு அடி தான் தூரம். அவங்க வீட்டு வாசல் எங்க வீட்டு வாசலுக்கு நேரம் இருக்கும். சரிங்களா? என் வீட்டு வாசல் நேரம். இந்த பொண்ணை வந்து நான் பார்த்தேன், எங்கேயோ அந்த பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் என்னத்தை போட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னமெல்லாமோ நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இருக்கிற வந்து ஒரு நாலு பதிவு கூட போட முடியல கட்சிக்காக அப்படின்னு இருக்கும்போது இதை நான் கவனிக்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு விட்டேன். இப்பதான் தெரிஞ்சது, ஏங்க அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியாதா, எனக்கு ஏதோ ஒன்று வந்து அப்படின்னு மனைவி சொல்றா. அப்பதான் ஆமா இல்ல இது அந்த பிள்ளைகளா அப்படின்னு என் மண்டைக்கு ஏறிச்சு. அப்பதான் ஏறிச்சு. ஏன்னா அந்த சிந்தனையெல்லாம் நமக்கு இருக்க நேரம் இல்லை. சரிங்களா? இது பக்கம் இருக்கட்டும். யதார்த்தமா, ஏன்னா அவங்க தாயை பத்தி சொல்லணும்ல, தன்னை மிரட்டுறதா சொல்றாங்க தெரியுமா? யாரும் போய் மிரட்டவே செய்யட்டும், யாரும் போய் அவங்களுடைய தாயை மிரட்ட முடியாது.
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
எல்லாரையும் மிரட்டிடுவாங்க. நான் நேரடி அனுபவம் என்கிட்ட இல்ல சொல்றேன். இப்போ யதார்த்தமா நாங்க பேசிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு அந்த நடந்த சம்பவம் சொல்லி யதார்த்தமா அந்த ஒரு பக்கத்துல என் மக ஒரு பொண்ணு இருக்குது கௌசியா, அவங்க அம்மா இருக்குது பாத்திமா, இன்னொரு சின்னம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க. ஏன்னா எங்க வீட்டோட தானே மேல வீட்டுல விட. அப்ப நான் வீடு கட்ட கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட நான் பேசுறேன். அப்படி அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்களும் கலந்து பேசுறாங்க. அப்படி பேசும்போது நான் என்ன என் கோணம் தெரியல, பட படம் எல்லாத்தையும் போட்டு நான் பேசிக்கிட்டே இருப்போம். அப்ப புள்ள தானே என் மகள்கிட்ட நான் தூக்கி வந்த மகன் கூட இல்லை நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இந்த அம்மா வந்து இடையில கலந்து பேசிட்டு இருக்கோம். நீங்க என்ன என்னை மடக்கிற மாதிரி பேசுறாங்க, என்னை மடக்கிற மாதிரி காரியமே கிடையாது. அவங்க அவங்களுடைய அந்த இதை காட்டுறாங்க. அவங்க யார் தெரியுமா?
அவங்களும் தன்னுடைய மதத்தை விட்டுட்டு தன் கணவருக்காக இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று வந்து எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல வாழ்றாங்க. அவங்களும் மாற்று மத சகோதரி தான். வாழ்ந்துட்டாங்க, வாழ்றாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன் கணவரோட இருக்கிறாங்கன்றது மட்டும்தான். நான் ஒன்னே பேசுறேன், தன் கணவரோட இருக்கிறாங்கன்றது மட்டும்தான். மற்றபடி இந்த பொண்ணோடைய குணம் அந்த அம்மாட்ட இருக்குது. அந்த அம்மா நினைச்சிருந்தா அந்த பொண்ணு இந்த மாதிரி இருந்திருக்காது. இந்த பொண்ணு இந்த அளவுக்கு வர்றதுக்கு ஊக்குவித்தது அவங்க அம்மா தான். சரிங்களா? இப்ப மருமகளை பிரிஞ்சிருக்காங்க தெரியுமா? அதுக்கு காரணம் கூட அவங்க தான்.
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
ஐயோ நான் பேசல, எனக்கு தேவை தெரியாம பேசிட்டாங்க அப்படின்னு போயிட்டாங்க. சரிங்களா? இப்படி அப்படி ஒரு, ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா அவங்க கிட்ட பேசி தப்பிக்க முடியாது. யாரும் தப்பிச்சாலும் நான் ஒருத்தன் தான், நான் நினைச்சு நான் ஒருத்தன் தான் நான் நினைக்கிறேன். அவங்க கணவர் உட்பட அந்த அம்மா கிட்ட தப்பிக்க முடியாது. அந்த கணவர் புள்ள பூச்சி மாதிரி வருவாரு, வர்ற இடமும் தெரியாது, போற இடமும் தெரியாது. ஆனா தான் பொண்ணை கண்டிக்க முடியாம அந்த மனுஷன் தலையை கவுந்து விட்டான். என்ன, தான் வீட்டுக்குள்ளே இருந்த அந்த பொண்ணு தான் ஊர்ல இருக்கும்போது தான் வீட்டுக்குள்ளே இருந்த அந்த மாதிரி ஆடல் பாடல் இதெல்லாம் பண்ணி இன்ஸ்டாகிராம் அப்படி இப்படின்னு கொடுக்கும்போது என் புள்ள இல்ல அந்த மர்மனே நீ தூரம் விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக அந்த பொண்ணை தலைமுழுந்த மனுஷன் அந்த ஆள்.
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
அதனாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த பொண்ணு அது அப்படி இது இப்படி இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு இதெல்லாம் சொல்லிச்சுல. கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை ஒண்ணு ஒன்னா சொல்லிக்கிட்டு வருது. ஒரு பத்தான்னு சொல்லிருக்கோம். ஏன்னா அவங்க ஆத்திரத்தை கொட்டுறாங்க. சரிங்களா? தன்னுடைய ஆத்திரத்தை கொட்டுறாங்க. சரி, கொட்டும் போது நீ உன்னோட உன்னைய பத்தியும் சொல்லிருக்கலாம்ல. ஏன்னா நீ யோக்கியம் மாதிரி உலகத்துக்கு காட்டணும் இல்லையா? யோக்கியம் போல உலகத்துக்கு காட்டணுமா இல்லையா?
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
ஏ வேற என்னாச்சியான்னு ஏண்டா டேய், ஏதாவது தெரியுமாடா அந்த பிள்ளைய பத்தி, அந்த பொண்ணை பத்தி ஏதாவது தெரியுமா? அந்த பிள்ளையால ஒருத்தன் அனாதையா நிக்கிறான். அவன் எந்த தவறும் பண்ணாதவன், எந்த தப்பு அதாவது தவறான செயல்பாடுகள் கூட அந்த பையனுக்கு இல்லை. அந்த பையன் தங்கமான பையன். மறு மதத்துல இருந்து வரட்டும், அது வேற விஷயம். இங்க வந்து போறது அங்கிருந்து வர்றது அதெல்லாம் இல்லை பிரச்சனை. குணத்தால் நல்ல பையன். அவனை வேண்டான்னு ஒருத்தி சொல்லி வந்துட்டாலே இப்ப அவன் அனாதையா நிக்கிறானே. யார்டா வேலை சொல்றீங்க? தான் கணவரை இழந்த பிறகும் சோர்வடைஞ்சு கீழே உட்காராம வாள் எடுத்துட்டு வெள்ளைக்காரன் கூட சண்டைக்கு போனோடா. யாரடா சொல்றீங்க? யாரு நினைச்சியாவா? ஏதாவது தெரியுமாடா அவங்களுக்கு? நான் கண்ணிங்கிறது கொஞ்சம் வாய் அடக்கி பேசுறேன், எல்லாரும் வீடியோ பார்க்கணும் அப்படின்றதுக்காக அசிங்கமா பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். சரியா? அப்புறம்
எனக்கு பின்னால் லட்சக்கணக்கா என் தங்கைகள் தம்பிகள் நிற்கிறார்கள் என்கிற திமிர்.
திருமணம் கடந்த உறவு, இப்பவும் திருமணம் கடந்த உறவுல தான் இருக்கா. பெண்ணுரிமை, பெண்ணுரிமை. உன் வீட்டுல எப்படி ஒரு பொண்ணு இருந்தா விடுவியா நீ? உன் தங்கச்சி இருந்தா விடுவியா? உக்கா இருந்தா விடுவியா? கணவரை வேண்டாம்னு சொல்லிட்டு மத்தவங்க கூட உள்ள தொடர்பு வச்சிருக்கிறது நீ அனுமதிப்பியா? மாட்டில. உன் மனைவி இருந்தா நீ செய்த? இவனாவது அமைதியாட்டு போயிட்டான். இந்த பொண்ணு தான் அந்த பையனை வேணாம்னு சொல்லிச்சு. நல்லா தெரியும், எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மதரசாவில தான் இவங்களுடைய விவாகரத்து நடந்துச்சு. என்னுடைய தெரு ரஹ்மானியாபுரம் ஏழாவது தெரு. என் வீட்டுக்கு எய்த்த வீட்டு பொண்ணு தான் இது. நாங்க இருக்கிறது ரஹ்மானியாபுரம் ஏழாவது தெருல தான் பைசுல் அன்வர் அரபி மதரசா இருக்கு. அங்கதான் இந்த பொண்ணு வந்து எழுதி கொடுத்து இந்த பையனை வேண்டான்னு சொன்னது. எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. வேண்டான்னு தான் தான் இஷ்டப்படி வாழணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடியவ போயிட்டா.
இப்போ பையன் அம்மா கூட இருக்கான். இந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும்? தான் மகளை கண்டிச்சிருக்கணும். கண்டிக்கல, தகப்பனால முடியல. காரணம் அம்மா நான் தான் சொன்னேன், அம்மா மிரட்டக்கூடிய ஆள் எல்லாரையும்.
இதனால கடையநல்லூர் மானம் போகல.
சொன்ன பொய்ய நம்பி இந்த பொண்ணு என்னமோ தான் பெரிய வீரன், அந்த ஒரு வீரத்தன்மையை காட்டுச்சுல்ல. எங்க இருக்குது வீரம்? ஒருத்தனை வந்து கழுத்தெடுத்து போடுறது வீரமா? சரி, இந்த பொண்ணு சொல்லிச்சுல்ல, எல்லாம் அப்ப வராத கேவலம் இப்ப வராத கேவலம் சொல்லிச்சுல்ல. எந்த எல்லா ஊர்லயும் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எங்க ஊர்லயும் நடந்திருக்கு. ஐம்பது வருஷத்துல இந்த பொண்ணு சொன்ன பார்த்தேன்னா வச்சுக்கோங்க, எங்க ஊர்ல எப்பேற்பட்ட இறக்க குணம் உள்ளவங்க தெரியுமா? வேணா எங்க ஊருக்கு போட்டி போடுங்க, முடிஞ்சா எங்க ஊரோட போட்டி போடுங்க, எங்க ஊரோட போட்டி போடுங்க. கடையநல்லூரோட இறக்க குணம் வந்து இறக்க குணத்துக்கு பல பேர் ஊப்பி இருக்கான், அது வேற விஷயம். ஆனா அவன்கிட்ட கூட அந்த எண்ணம் இருக்கு. அதை மாத்துறதுக்கு நாங்க தனிப்பட்ட முறையில இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வேற. ஆனா இறக்க குணத்துக்கு எங்களை அடிச்சுக்க தமிழ்நாட்டிலே ஆள் இல்லைன்னு நாங்க அந்த அளவுக்கு சொல்லுவோம். ஏன்னா பெருமையோட தான் சொல்றேன். என்னன்னா அந்த ஊர் அப்படிப்பட்ட ஊர், நாங்க அனுபவிச்சு வாழ்றோம். சரிங்களா? என் ஊரை சொல்லிட்டா அப்படின்றதுக்காகலாம் நான் பேசல. எல்லா ஊர்லயும் நடக்கக்கூடிய அந்த பொண்ணு பேச்சு அவ சரியா, அவளுக்கு போய் நீ யார் பேரை சொல்லலாம் எப்படின்னு சொல்லுவ? வெள்ளச்சீலையை கட்டிட்டு மூலையில உட்காராம வாள் எடுத்துட்டு போய் வெள்ளக்காரங்க கூட விரட்டி அடிச்சிடலாம். வேலுநாச்சியா, டேய் காலை கழுவி குடிக்கணும்டா, காலை கழுவி நீங்களாம் குடிக்கணும் சங்கிடா. இதுல பச்சை சங்கிக வர்றா வருது. எப்பா அந்த பயலுக்கு என்னமோ இவனுக்கு என்னமோ யோக்கியம் மயிறு மாதிரி. ஏடா உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்ல, என்னமோ நீங்க யோக்கியமா இருந்து பேசிட்டு இருக்கீங்க. எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள தான்டா இருக்கு. எனக்கு வேற மாதிரிலாம் வருது வாயில். நீங்க வந்து உங்களை நீங்க சரி பண்ணிட்டு மத்தவங்களை வரல கூட்டிட்டோம். தன்னை யோக்கியமாக காட்டிக்கொள்வதற்காக முன்னாடி வந்து நிக்கிறீங்க தெரியுமா? இதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. உடச்சு போடுவோம் எல்லாரும், யாராவது வந்து உடச்சு போடுவாங்க. நீங்க வந்து உங்களுக்கு அதாவது இறைவன் வந்து குரான்ல வந்து ஒரு இது இருக்குது, நீங்க செய்யக்கூடிய தவறுக்கு வந்து இறைவன் ஒரு திரையை போடுறான். அதனால நீங்க தப்பிச்சிடுறீங்க. நான் முதல் கொண்டு திரையை தூக்கிட்டோம்னா கேவலம் நாரி போயிடுவீங்க. புரியுதா? அந்த பொண்ணு அப்படி போயிடுச்சு, இந்த பொண்ணு இப்படி போயிடுச்சு, அவளுக்கு வெட்டம் குத்தம், அவளை அப்படி செய்யணும் இவளை இப்படி செய்யணும், ஒன்னும் செய்ய முடியாதுப்பா. அந்த பொண்ணுடைய வரலாறு மட்டும் எடுத்துட்டா முடிஞ்சிருச்சு. சர்வ சாதாரண உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. இதான் ஜமீன்ட்டு ஒவ்வொருத்தனும் அந்த பதிவு எடுத்து அப்படி போடுறான். போடுங்கப்பா, உண்மை தன்மை நல்ல விளங்கிக்கங்க. நான் கூட மிரட்டப்பட்டதாலதான் உங்களுக்கு எதிரான வார்த்தைகளும் போட்டேன், இப்போ போடுறேன், அது வேற விஷயம். அந்த மிரட்டல் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியல, அவங்க அம்மா யாருன்ற எனக்கு தெரியாம இருந்துச்சு. மனைவி கிட்ட பேசினேன், யாருக்கும் என்னங்க நீங்க அப்படின்னு சொன்னதுனால வந்த வேணதான், ஆஹா ஆமா இல்ல இந்த பிள்ளை இல்ல, வீட்டுக்குள்ள ஆடின பிள்ளை இல்ல, அதுவும் பாட்டு சத்தம் நல்லா தெளிவா போட்டுக்கிட்டு டான்ஸ் தாராளமா பண்ணு, யார் வேணாங்க, யாரு வேணாண்ணா, நீ சரியா இருக்கணும். நீ சரியா இருந்துட்டு அடுத்தவங்கள சொல்லணும். வெட்டி போட்டாங்க வெட்டி போட்டாங்க வெட்டி போட்டாங்கன்னு சொல்லிச்சுல்ல, எல்லாமே காவல்துறை மூலியமாக தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. யாரும் இங்க இருந்து யாரையும் மறைக்கல கொள்ளல. காவல்துறை மூலியமா தண்டனை நிறைய வாங்கி கொடுத்தாங்க, எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாங்க. அந்த பொண்ணு என்னென்ன சொல்லிச்சோ அத்தனையும் வழக்கு கைது, உள்ள இருந்துட்டான். கடிக்கடையில வச்சு அந்த பிள்ளை வெட்டி வெட்டி எட்டு வருஷம் பத்து வருஷமா அந்த பையன் உள்ள இருந்தான்.
அது மாதிரி இன்னொன்னு, அது மாதிரி இன்னொன்னு, அந்த பொண்ணு சொன்னது மட்டும் தான் சொல்றேன். எந்த ஒரு குற்றமும் உள்விக உள் விவகாரமாக இருந்ததுன்னா, ஒரு பஞ்சாயத்து மாதிரி உள்ள இருந்ததுன்னா அந்த வீட்டோட அந்த பஞ்சாயத்து அந்த அந்த தெரு அந்த மாதிரி அதெல்லாம் முடிச்சுக்குவாங்க. பெரிய விஷயம் கொலை கேஸ் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆகும்போது இப்ப கத்தியை வச்சு பஞ்சாயத்துல குத்திட்டான், அப்போலாம் கேவலப்படல குத்துனா, இப்ப அந்த பையன் குத்துனவன் எங்க இருக்கான்? ஜெயில தான் இருக்கான். அவன் குத்தி ரெண்டு மாசம் தான் ஆச்சு, அந்த பையன் இறந்து ரெண்டு மாசம் தான் ஆச்சு, ஜெயில இருக்கான். எதுக்குமே தண்டனை இல்லாம இல்லை, தண்டனை எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தோம். சரிங்களா? வம்படிக்கி போட்டுட்டு வீர வேலுநாச்சியா கோவம் வருதுடா சங்கிகளா, கோவம் வருது. ஒரு தேவடியாளுக்கும் ஒரு பத்தினிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடா, நிறைய வித்தியாசம் இருக்கு. பெண் உரிமை, பெண்கள் இப்படி போடணும் வைக்கணும். ஏப்பா உங்களுக்கு தெரியுமா, நார்த் இந்தியாவுல, வடக்கு வட இந்தியாவில அங்க இருக்கக்கூடிய இந்து மதத்தை சார்ந்த அவங்க நம்பிக்கை, இந்து மதத்தை சார்ந்த பல பேரு தலையில துணியை போட்டுட்டு அவங்களும் தன்னுடைய ஆடையை மறைச்சிக்கிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அம்மா காலத்து இப்ப தான் இந்த அபாயா பொருக்கா அப்படின்னு வந்திருக்குது. அம்மா காலத்துல வந்து தலையில தான் துணி போடுவாங்க, அப்படிதான் அவங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்படி போட்டோம்னா துணியை அவுத்து போடணும் வைக்கணும் போடணும். ஏண்டா உண்மை தன்மை கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா. சரியா? தேவையில்லாம போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு பச்சை அப்படி இப்படி என்ன போல இன்னொருத்தர் நாலு பேர் தெரிஞ்ச நாலு பேர் பதிவு போட்டு விட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? இப்ப நான் பேசுறேன்ல, இந்த பதிவு எவ்வளவு தூரம் பறக்குன்னு பாக்குறீங்களா? பறக்கும், பறக்க வைப்போம். சும்மா போட்டுட்டு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுடைய தவறான செயல்களை அந்த பொண்ணு தனக்கு சாதகமாக தன் நியாயப்படுத்தி ஒரு ஊரையே அசிங்கப்படுத்துது, ஒரு ஊரையே அசிங்கப்படுத்துது. எங்க ஊர்ல நீ பசின்னு சொல்லிட்டு நீ காலை வச்சுட்டு வயிறு நிரம்பாம நீ வெளியே போய் பாரு, எல்லா ஊர்லயும் குடுக்குறீங்க. நான் தப்பு சொல்லல, குறை சொல்லல, எல்லா ஊர்லயும் நடக்கக்கூடிய விஷயம் தான். நம்ம தமிழ் இனத்துல எல்லாருக்கும் உள்ள குணம் எங்க ஊர்ல இருக்குது, எல்லாருக்கும் உள்ள குணம் எங்க ஊர்ல இருக்கு. சரிங்களா? ஆனா நீங்க வேற மாதிரி சிந்தித்து வந்தீங்க அப்படின்னா வேணா வா போட்டு போட்டி போட்டு பார்ப்போம். ஏய் எங்க பல டாக்டர்ஸ் வந்து கடையநல்லூரா, அப்ப மருத்துவ செலவுக்கு பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு யாரு, அந்த பிள்ளை யாரு, அந்த பையன் யாரு, அந்த பேஷண்ட் யாரு, வந்து நோயை பார்க்க வந்திருக்கவன் யாரு, அதை அனுப்பணும். ஏழையா கடையநல்லூர் பிரச்சனை இல்லை, பைசாலாம் வந்துடும். காரணம் அப்படி சூண்டுனா அள்ளி கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட இறக்க குணம் இருக்கு, ஒவ்வொருத்தன்ட்டையும் நல்ல குணம் இருக்கு. கூப்பிட்டு கொஞ்சம் மாத்துறதுக்கு முயற்சி பண்றோம், அது வேற. சரிங்களா? அதை விட்டுட்டு கடையநல்லூர் பாத்தியா, ஏய் அதுல ஒரு வீர பொண்ணு. யாரா வீர பொண்ணு, யாரா வீர பொண்ணு கொஞ்சமா தெரிஞ்சுங்களா? நான் வீடியோவே போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு இருக்கிற மண்டச்சூட்டுக்கு இருக்கிற வேலைக்கு முடியலன்னு. இப்ப நாலு வீடியோ போட்டு விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பேசலாம் அப்படின்ற ஆசையில இருந்தேன் ரொம்ப நாளா. இந்த போட வச்சுட்டீங்க, இதை பத்தி போட்டேன், இனிமே அதிலையும் கொஞ்சம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துறீங்க. நன்றி. யாரை பத்தியும் அவங்களுக்கு ஒரு பட்ட பெயர் கொடுக்கும் போது அந்த ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு உதாரணத்துக்காக எடுத்துக்காட்டாக இது மாதிரி, எப்படி இது மாதிரி மரணிச்சாலை சஹீது எங்க பாட்டி, எங்க பாட்டிடா, எங்க பாட்டி, நான் முஸ்லீம் தான், என்னுடைய மார்க்கம் தான் இஸ்லாம், நாங்கள் இனத்தால் தமிழர்கள். எங்க பாட்டிடா செருப்பியும் அவ எங்க பாட்டி, என்ன எங்க பாட்டி, ஓ முஸ்லீமுக்கு சேர்த்தான் சொல்றேன், என்ன எங்க பாட்டி, எங்க பாட்டிடா, நம்ம பாட்டிடா, அவ நம்ம பாட்டி எப்படி தெரியுமா? அதை சொல்லிடுறேன், இதுல சொல்லிடுறேன்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ யாரு? இளையராஜா யுவன் சங்கர் ராஜா மாதிரி. சரியா? நம்ம ஐயா இளையராஜா, ஆமா யுவன் சங்கர் ராஜா மாதிரி. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நாம தமிழ் குடியில பிறந்த ஏதோ ஒரு குடியில உள்ள பிள்ளைங்க தான் நாம. அது இருக்கக்கூடிய தமிழ் குடிகள்ல எத்தனையோ குடிகள் இருக்குது. முக்குலத்தோர், பறையர், வன்னியர், நாடார், சரியா, முதலியார், செட்டியார், பிள்ளைமார், எனக்கு அதிகமா தெரியல பொறுத்துக்குங்க. இது மாதிரி நிறைய இருக்கிறாங்க தமிழ் குடியில, தமிழ் இன குடியில. அதுல ஏதோ ஒரு குடியில இருந்து நம்ம வந்திருப்போம். அதுல ஒரு குடியில உள்ளவ தான் அந்த பாட்டி. நான் அந்த குடிகள்ல இருந்து, அந்த குடிகள்ல ஏதோ ஒரு குடிகள்ல இருந்து வந்தவன் நான். அப்ப எனக்கு முன்னோர் வந்து எனக்கு பாட்டி. இப்ப நான் முஸ்லீம் ஆயிட்டேன் அவ பாட்டி எல்லாம் போகாது. நம்ம பாட்டிடா இது தெரியாத பல சங்கி முஸ்லீம் சங்கி இருக்காங்க தெரியுமா, அந்த பச்சை சங்கிங்க. இது தெரியாம அவ அந்த மதத்தை சார்ந்தவன், புலித்தவன் இந்த மதத்தை சார்ந்தவன், அங்க இருந்து வந்தவன் தான்டா நீ. மார்க்கம் நம்மகிட்ட வந்துருச்சு, நம்ம ஏத்துக்கிட்டோம். அதுக்கு தானே நம்ம எப்படி வேற எப்படி மார்க்கம் தானே வந்துச்சு, நம்ம ஏத்துக்கிட்டோம் இல்லையா? தாப்பும் தாப்பும் இல்லைன்னு போகாது, பாட்டன் பாட்டன் இல்லைன்னு போகாது. ம் இவ்வளவுதான் விஷயம். இதை போட்டு நின்றுக்கிட்டு இவ்வளவு பேசுனதுக்காக அப்படி, எவ்வளவு பேசுனதுக்காக இப்படி இப்படிலாம் பார்க்கக்கூடாது. சரியா? நீ இதையெல்லாம் கையில் எடுக்காத வர என்னைக்கு நீ உரிமை கொண்டாடுறியோ அப்பதான்டா ஒண்ணு ஆஹ் முஸ்லீம் நம்ம மாமன் நம்ம மச்சான் அப்படின்ட்டு வருவான். சங்கி உட்பட. நீ போய் நின்றுட்டு அங்கே கோயிலுக்கு போய் நின்றுட்டு கும்பிடு வணங்கு அப்படிலாம் யாருக்கும் ஒன்றும் கட்டாயப்படுத்தலை. சரியா? இது வந்து ஒரு எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பச்சை சங்கிகை பண்ற வேலை, அந்த பொண்ணு வந்து ஒரு மிரட்டல் கொள்றது, இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, ஆஹ் சங்கிகள் எல்லாம் ஆதரிச்சு அந்த பொண்ணு பேசுறாங்க. பேசத்தான் செய்வான், பேசத்தான் செய்வான். நீ உண்மை தன்மை எடுத்து போட்டு இது மாதிரி அந்த மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்து விவரம் தெரிஞ்சவன் நாலு பேர் வீடியோ போட்டு சோழி முடிஞ்சிடும். அப்படியா அந்த பொண்ணு இப்படியா அப்படின்னு வந்துடும். அதனால இனிமே யாரும் அந்த பொண்ணு அப்படி மிரட்டல் கொள்றது எதுவுமே நீங்க மிரட்டலை மிரட்டி மிரட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியா போய் உங்களுக்கு தவறுன்ற பட்சத்துல நேரடியா போய் அவங்க சொந்த பந்தத்திட்ட நாலு பேர்ட்ட போய் அந்த சொந்த பந்தத்திட்ட சொல்லும்போது சொந்தக்காரன் மாமன் மச்சான் பெரிய பஞ்சத்தப்ப இந்த மாதிரி அந்த வீட்டுல போய் கண்டிக்கும் போது உரிமையோட கண்டிப்பா, ஏமா அந்த பிள்ளை நாளைக்கு இந்த பிள்ளைக்கு வாழ்க்கைன்னு இருக்குமா, அந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாதுமா, அதெல்லாம் முறை இல்லைம்மா அப்படின்னு அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. அது அதோட முடிஞ்சிடும். நீங்க போய் நாங்க சரி பெரிய சமுதாயத்துல பெரிய நாட்டாமே, நாங்க இயக்கத்தை சார்ந்தவங்க, நாங்க அப்படித்தான் இருப்போம், நாங்க அப்படி மிரட்டுவோம் அப்படி பண்ணா யாருக்குமே கோபம் தான் வரும். புரியுதுங்களா? அந்த பொண்ணு எப்படி பேச தெரியுமா, எனக்கு எல்லாருமே மயிர் தான் அப்படிதான் வரும். கணவரே வேணான்ட்டு, நல்ல மனுஷனும் வேணான்ட்டுருச்சு. எதுக்காக அந்த பொண்ணு எல்லாத்தையும் அது என்னது லிவிங் டுகெதர் மாதிரி நான் என்ன இளவு இந்த மாதிரி எல்லாம் வாழணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளை வளர்ப்பு அப்படி அப்படித்தான் இருப்பா. ஆதமுடைய மக்கள் எல்லா மனுஷனும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். சரிங்களா? ஆனா அந்த தவறை வந்து கொஞ்சம் பார்த்து நீங்களும் நம்மளும் யோக்கியமானவங்க அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு யாரையும் இது பண்ணாங்க. முறையா சொல்லுங்க, முறையா செய்யுங்க, முறையா முடிஞ்சும். சரிங்களா? இவ்வளவு நான் கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன். மிக்க நன்றி.
என் வீடு அட்ரஸ் எல்லாம் அதில் சொல்லியிருப்பேன். இப்போ என்னோட வீடியோ பத்து பேர் நீங்க பதிறீங்க அப்படின்னா இந்த பேச்சை பத்து பேர் கேட்பாங்க, எங்க ஊருக்காரங்களும் கேட்பாங்க, வெளியில உள்ளவங்க கேட்பாங்க. யாருக்கு பரப்பணுமோ நல்லா பரப்பி விடுங்க, சரிங்களா? மிக்க நன்றி.